தங்க புதையலை போன்று நாம் தமிழர் கட்சி ஏன் தெரியுமா? இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். தங்க புதையலை போன்று நாம் தமிழர் கட்சி ஏன் இந்த செய்தியை நான் இங்கே கூற விரும்புகின்றேன் என்றால், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கை என்பது ஒரு புதையலை போன்று. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யவிருக்கின்ற எதிர்காலத்து கடமைகளை அந்த நாம் தமிழர் கட்சியின் உள்ள கொள்கைகள் விளக்கும். எனவே அந்த கொள்கைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய நமக்கு லாபம் என்பது, தமிழ்நாடு மக்கள் அடையக்கூடிய இன்பம் என்பது ஒரு தம் ஒரு தனி மனிதனுக்கு புதையல் கிடைக்கக்கூடிய விடயத்தை நமக்கு காட்டுகின்றது. அந்த அடிப்படையில் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் கொள்கை கோட்பாடு என்பது தமிழ் மக்களின் ஒரு புதையலாகவே இருந்து வருகின்றது. அந்த புதையலை அடைய உங்களுக்கு அந்த புதையல் கிடைக்க நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கிய விடயம் என்னவென்றால், வருகின்ற அனைத்து தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுப்பது. எப்படி நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுப்பது? ஏன் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும்? நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கக்கூடிய கொள்கையை போன்று பிற கட்சிகளிடம் இல்லையா என்றால் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் இருக்கின்றது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் கொள்கையை கொண்ட பிற கட்சிகள் கிடையாது. நாம் தமிழர் கட்சி என்பது எல்லாவற்றிற்கும் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி என்பதும் நாம் அறிந்த ஒரு விடயம். அதே நேரத்தில் தமிழர்களுக்கு நாம் தமிழர் கட்சியில் கூடுதல் சிறப்பு இருக்கின்றது. அனைத்து விதமான அதிகாரமும் தமிழர்கள் கையில் கிடைக்க வேண்டும் என்பது நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கிய கொள்கையாக இருக்கின்றது. இதுவரை தமிழ் மண்ணில் ஆண்ட கட்சிகள், ஆளும் கட்சிகள், ஆளப்போகும் கட்சிகள் எல்லாம் தமிழர்களுக்கு என்ன செய்தார்கள் என்பது தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக எதிர்காலத்தில் ஒரு முறை ஆளும் பொழுது தமிழர்கள் கையில் எல்லாவற்றையும் கொடுக்கும், தமிழர்களை அதிகாரப்படுத்தும், வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை கொடுக்கும், மேலும் விவசாய வேலைகளை அரசுடைமையை ஆக்கி அரசு வேலை ஏற்படுத்தி கொடுக்கும், அரசு தொழிலாக அதை மாற்றி கொடுக்கும், மேலும் அரசாங்க உத்தியோகமாக விவசாயிகளை விவசாயத்தை மாற்றி நிறுத்தும் என்பதுதான் இந்த கொள்கையின் மிக முக்கிய கோட்பாடாக இருந்து வருகின்றது. நாம் தமிழர் கட்சி என்பது எதிர்கால இளைஞர்களுடைய கல்வியை மிக தெளிவாக தங்களுடைய கொள்கை கோட்பாட்டில் போதித்திருக்கின்றது. கல்வியை மிக முக்கியமான ஒரு விடயத்தில் நாம் தமிழர் கட்சி வைக்கின்றது. மேலும் இலவச கல்வியை முழுமைப்படுத்த நாம் தமிழர் கட்சியுடைய அதிகாரத்தின் பொழுது அது முயற்சி செய்யும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மருத்துவத்தை முற்றுமுழுதாக இலவசமாக கொடுக்க நாம் தமிழர் கட்சி முயற்சிக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நீர் ஆதாரத்தை முழுமையாக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
அடிப்படை கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு என்று தமிழ்நாட்டை சீர்படுத்தி மேலும் நேர்படுத்தி நிலையான ஒரு நல்லதொரு ஆட்சியை நாம் தமிழர் கட்சி கொடுக்கும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. இத்தனை விடயங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி என்பது தமிழர்களுடைய ஒரு புதையலாகவே இருக்கின்றது. அந்த புதையலை வெட்டி எடுத்து அந்த புதையலின் நன்மையை நீங்கள் பெற வேண்டுமென்றால் நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்க வேண்டியது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கின்றது. தமிழர்களே, நாம் தமிழரை விரும்பி, செந்தமிழன் சீமானை விரும்பி, உயிராகவும் உணர்வாகவும் உதிரமாகவும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாருங்கள் என்று இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். அப்பொழுதுதான் அந்த புதையலை நீங்கள் அடைய முடியும் என்பதும் என்னுடைய தாழ்மையான கருத்து. நிச்சயமாக இது நடக்கும் என்பதை நான் உறுதியாக நம்புகின்றேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் செந்தமிழன் சீமான் தலைமையில் ஒரு மாபெரும் பட்டாளம் சட்டமன்றம் செல்ல காத்திருக்கின்றது. நாமும் காத்திருக்கின்றோம். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.